ஹாய் செல்லக்குட்டீஸ், நாம் இன்னைக்கு இயல் ரெண்டு பார்க்க போகிறோம். அணிநிழல் காடு, இதுதான் இதோட தலைப்பு. பாருங்க, இங்கே ஒரு காடு, காட்டில் நிறைய விலங்குகள் இருக்கு. இப்போ நாம் இந்த யூனிட்ல, இந்த இயல்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயற்கைக்கும் நமக்கும் எப்படி தொடர்பு இருக்கு, எவ்வளோ காடுகள் வந்து எவ்வளோ முக்கியம், ஒரு நாடு சிறப்பாக இருக்கிறதுக்கு காடுகள் எவ்வளோ முக்கியமாக நமக்கு தேவைப்படுது, எவ்வளோ நல்லா இருக்கணும், எவ்வளோ சிறப்பாக இருக்கணும் அப்படின்றத இதில் பார்க்கலாம். கவிதை பேழையில காடு, சரிங்களா? இதுல பாருங்க, நுழையும் முன் ஒரு இது கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த டாபிக்கை பார்த்துடலாம். காடும் கடலும் நமக்கு எப்பொழுதும் காட்சிக்கு இன்பம் தருபவை. அப்படிதானப்பா? காட்டை பார்த்தாலும் கடலை பார்த்தாலும் நம்மள அறியாமலே நமக்கு ஒரு மகிழ்ச்சி வந்துடுது, அப்படிதானே? ஆனா அப்புறம் பாருங்க, ஒரு நாட்டின் வளம் அந்த நாட்டின் மொத்த நிலப்பரப்பில் அமைந்துள்ள காடுகளின் அளவை பொறுத்தே மதிப்பிடப்படுகிறது. பாருங்க, ஒரு நாட்டின் வளம் எதை பொறுத்து எதை பொறுத்து மதிப்பிடப்படுகிறது, எதை வைத்து மதிப்பிடப்படுகிறது அப்படின்னா நாம இதை ஞாபகம் வச்சுக்கிறோம். பாருங்க, ஒரு நாட்டின் வளம் அந்த நாட்டின் மொத்த நிலப்பரப்புல, அதாவது ஒரு நாட்டோட மொத்த நிலப்பரப்புல எந்த அளவுக்கு காடுகள் இருக்கு, அதிகமா காடுகள் இருக்கிறது சிறப்பான நாடா குறிக்கப்படுகிறது, சரிங்களா? அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. ஒரு நாட்டின் வளம் அந்த நாட்டின் மொத்த நிலப்பரப்பில் அமைந்துள்ள காடுகளின் அளவை பொறுத்தே மதிப்பிடப்படுகிறது. அதனால்தான் காட்டின் வளமே நாட்டின் வளம் என அறிஞர்கள் கூறியுள்ளார். பாருங்க, காட்டின் வளம் தான் நாட்டின் வளம் அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் சொல்றாங்க, சரிங்களா? ஏன்னா காட்டுல இருந்து நமக்கு நிறைய கிடைக்குது. அடுத்து பாருங்க, காட்டையும் காட்டின் குளிர்ச்சியையும் காட்டு விலங்குகளின் கொண்டாட்டங்களையும் கவிதை வழி அறிவோம். இப்ப இந்த கவிதையில நம்ம என்ன பார்க்க போறோம்? காட்டையும் காட்டின் குளிர்ச்சியையும் காட்டின் வழி காட்டு விலங்குகளின் கொண்டாட்டத்தையும் பார்க்க போறோம், சரிங்களா? இங்க பாருங்க, ஒரு அழகான காடு படம் கொடுத்துருக்காங்க பாருங்க. பெரிய பெரிய மரங்கள் இருக்குல்லப்பா, பறவைகள் பூக்கள் நிறைய பூத்திருக்கு பாருங்க. கவிதையை பார்க்கலாம். கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. கார்த்திகை தீபம் விளக்கு ஏத்துனா எப்படி இருக்கும்? எல்லா இடத்துலயும் அங்கங்க அங்க விளக்கா எரிஞ்சிட்டு இருக்கும்லப்பா. அது மாதிரி காடெல்லாம் பூத்திருக்கும் பூக்கள். இங்க பாருங்க, பூக்கள் நிறைய பூத்திருக்கு அங்கெல்லாம். அது பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. நாம் அதை பார்க்கும்போது நம்ம கண்ணு குளிரும், குளிர்ச்சியா இருக்கும், பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, காடு பொருள் கொடுக்கும், காடு பொருள் கொடுக்கும், காய்கனி ஈன்றெடுக்கும், கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும். காடு என்ன கொடுக்குதுப்பா? பொருட்கள், நிறைய பொருட்கள் நமக்கு கொடுக்குது. காடுகள்ல இருந்து நமக்கு நிறைய கிடைக்குது. அதே மாதிரி காய்கனிகள் ஈன்றெடுக்கும், காய்கனிகளை நமக்கு கொடுக்கும். கூடி கழித்திட நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருக்கிறதுக்கு நிழல், குளிர்ந்த நிழல் கொடுக்கும், சரிங்களா? எவ்வளவு பேர் போனாலும் அவ்வளவு பேர் அந்த இடத்துல தங்குறதுக்கான குளிர்ச்சியான நிழல் காடுகள்ல நமக்கு கிடைக்கும்.
குரங்குகள் குடியிருக்கும் கொம்பில் கனி பறிக்கும். குரங்குகள் என்ன செஞ்சோம் செய்யும், அங்க மரங்கள்ல குடியிருக்கும். கொம்பு, கொம்புனா கிளைகள், கிளைகள் ஏறி கனிகளை பறித்து சாப்பிடும். சரிங்களா? மரங்கள் வெயில் மறைக்கும். மரங்கள் என்ன செய்யுது, பெரிய பெரிய மரங்களா இருக்கனால அந்த இடத்துல என்ன செய்யாது, வெயிலே உள்ள வராது. அந்த அளவுக்கு மரங்கள் விரிஞ்சி ம நல்லா பெருசா நிற்கும். சரிங்களா? கிளியே வழியில் தடை இருக்கும். இப்ப நம்ம காட்டை கடந்து அந்த பக்கமா நம்ம போறோம், காட்டு வழியா நம்ம போறோம் அப்படின்னா அங்க நிறைய தடைகள் நமக்கு இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, பச்சை மயில்கள் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும். பச்சை மயில்கள் என்ன செய்யும்பா, நடனமாடும். மயில்கள் அங்க குளிர்ச்சியான இருக்கும்போது அது என்ன செய்யும், அழகா தொகை விரிச்சு நடனமாடும். பன்றிகள் கிழங்கெடுக்கும். பன்றிகள் என்னப்பா செய்யும், அதுக்கு வாயில் அந்த கொ கொம்பு மாதிரி இருக்கும். அந்த கொம்பு வச்சு அது என்ன செய்யும், மண்ணை தோண்டி பூமியில தோண்டி என்ன செய்யும், உள்ள இருக்கிற கிழங்குகளை தோண்டி எடுக்கும். சரிங்களா? இந்த மாதிரி பன்றிகள் தோண்டி எடுக்கிறத பார்த்த உடனே நச்சரவங்கள் கலங்கும். ந அரவம், நச்சரவம் அப்படின்னா விஷமான பாம்புகள். சரிங்களா? நச்சரவம்னு என்னப்பா, அற உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான். நச்சரவம் அப்படின்னா பாம்புகள். ஏன் பாம்புகள் கலங்குது? ஏன்னா மண்ணுக்குள்ளதான் அது ஓட்டை போட்டு என்ன செஞ்சிருக்கும், பாம்பு பூமிக்குள்ளதான் ஓட்டை போட்டு தங்கி இருக்கும். இந்த பன்றிகள் போய் அந்த பூமியை தோண்டும் போது அது என்ன செய்யுது, கலங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். சரிங்களா? பச்சை மயில் நடிக்கும், அதாவது நடனமாடும், பன்றி கிழங்கெடுக்கும், நச்சரவங்கள் கலங்கும். நச்சரவங்கள் என்ன செய்யும், கலங்கும். கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். இதெல்லாம் பார்த்துட்டு நரி என்ன செய்யுமா, ஊளையிடும். அதிமதுர தலையை, அதிமதுர இந்த இடத்துல அதிமதுரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மிகவும் சுவையான, அதிமதுரம் அப்படின்னா மிகவும் சுவையான தலைகளை, இலை தலைகளை யானைகள் தின்றபடி புது நடை போடுமடி. அதுக்கு நல்ல உணவு கிடைக்கும் போது என்ன செய்யும், சந்தோஷமா புது நடை போட்டு போகும். கிளியே பூங்குயில் கூவுமடி, பூங்குயில்கள் கூவுகின்றன. இந்த காட்டுல எப்படியெல்லாம் இருக்கு, எவ்வளவு சிறப்பா இருக்கு அப்படின்றதான் இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. பாருங்க, அதிமதுர தலையை யானைகள் தின்றபடி புது நடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. அடுத்து பாருங்க, சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் தெரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. இங்க பாருங்க, இயற்கை விடுதி, விடுதினா என்னப்பா, தங்கும் இடத்தை விடுதின்னு சொல்லுவோம். அப்ப இயற்கையால உருவாக்கப்பட்ட தங்கும் இடத்துல சிங்கம் புலி கரடி சிறுத்தை இந்த மாதிரி நிறைய விலங்கினங்கள், எல்லா விலங்கினங்களும் தெரியும்படி மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருந்து தெரிஞ்சிட்டு இருக்கு, அலைந்து தெரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பாருங்க, இந்த பாடலை பாருங்க. இந்த பாடலை இன்னொரு தடவை படிச்சிடலாமா? பாருங்க, கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும் பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. காடு பொருள் கொடுக்கும் காய்கனி ஈன்றெடுக்கும் கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும். குரங்குகள் குடியிருக்கும் கொம்பில் கனி பறிக்கும் மரங்கள் வெயில் மறைக்கும் கிளியே வழியில் தழையிருக்கும். பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும் நச்சரவங்கள் கலங்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். அதிமதுரத் தலையை யானைகள் தின்றபடி புதுநடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் தெரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. இப்ப பாருங்க, இந்த பாடலை யார் எழுதியிருக்கான்னு பாருங்க. சுரதா, கவிஞர் சுரதா. சரிங்களா? இப்ப இவரோட இவர் யாரு, கவிஞர் சுரதானா யாரு அப்படின்றத பார்க்கலாம். நூல் வெளியில பாருங்க, இவர் தான் கவிஞர் சுரதா. இவரோட பாடல்களை நீங்க நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க. இதுல பாருங்க, கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். கவிஞர் சுரதாவோட இயற்பெயர் என்னதுப்பா? ராஜகோபாலன். இவர் பாரதிதாசன் மீது மிகுந்த பற்று கொண்டவர். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். எனவே தம் பெயரை சுப்புரத்தினதாசன் என்று மாற்றிக்கொண்டார். பாருங்க, இப்ப சுரதாவோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, ராஜகோபாலன். சுரதாவோட இயற்பெயர் ராஜகோபாலன். இவர் யார் மீது பற்று கொண்டவரா இருந்தாரு? பாரதிதாசன் மீது. சரிங்களா? அதனால அவரோட பெயர் என்ன செஞ்சுட்டாரு? சுப்புரத்தினதாசன் அப்படின்னு மாத்திட்டாரு. சரிங்களா? இதுல இருந்துதான் அதன் சுருக்கமே சுரதா என்பதாகும். இங்க பாருங்க, சுரதா, அதுல இருந்து எடுத்து சுரதான்னு சுருக்கியிருக்காரு. உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். பாரதிதாசன், பாரதிதாசனோட இயற்பெயர் என்ன பார்த்தோம்? சுப்புரத்தின், இது இவரு சுப்புரத்தினம். சரிங்களா? அப்போ இவர் ஏன் பாரதிதாசன், இவர் பேர் எப்படி மாறுச்சு? இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இவர் பாரதியார் மீது மிகுந்த பற்று கொண்டவர். பாரதியார்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட அவர் அவரோட கவிதைகள் அவர் மேல கொண்ட பா பாசத்தினால அவர் என்ன செஞ்சாரு? பாரதிக்கு நான் தாசன் அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் அவர் பெயரை அவர் மாத்திக்கிட்டாரு. சரியா? இப்போ சுரதா என்ன பண்ணிருக்காரு? பாரதிதாசன் மேல அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால சுப்புரத்தினதாசன் அப்படின்னு சொல்லி அவரோட பெயரை மாற்றிக்கிட்டாரு. இது வந்து அந்த காலத்துல இது ஒரு நிறைய நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பாருங்க, இன்னொரு விஷயங்க பாருங்க. உவமைகளை பயன்படுத்தி கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் என்பதால் இவரை உவமை கவிஞர் என்று அழைப்பர். அப்போ உவமை கவிஞர் யாரு? சுரதா. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு எப்பவுமே உதவுற பாயிண்ட். உவமைகளை பயன்படுத்தி கவிதைகள் எழுதுவதில் வல்லவர். சரிங்களா? அப்போ உவமை கவிஞர் யாரு அப்படின்னா சுரதா. அமுதும் தேனும் தேன்மழை துறைமுகம் உள்ளிட்ட பல நூல்களை இவர் இயற்றியுள்ளார். சரிங்களா? சுரதா என்ன செஞ்சிருக்காரு? அமுதும் தேனும் தேன்மழை துறைமுகம் இது மாதிரி நிறைய பாடல் நூல் நூல்களை வந்து எழுதியிருக்காரு.
அது மாதிரி தேன்மலை என்னும் நூலில் இயற்கை எழில் என்னும் பகுதியிலிருந்து எடுத்து எடுக்கப்பட்டது. இப்ப நம்ம படிச்சோம் இல்லையா, அந்த பாடல் எந்த நூல்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னா தேன்மலை இயற்கை எழில் அப்படின்ற பகுதியிலிருந்து நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, இதுல முக்கியமானது பாருங்க, சுரதா. சுரதாவோட இயற்பெயர் என்னது? ராஜகோபாலன். இவர் யார், ஏன் அவரோட பேர் சுரதான்ற பேர் எப்படி வந்தது அப்படின்னா, இவர் பாரதியார் பாரதிதாசன் மீது மிக பற்று கொண்டவர். அதனால அவரோட பேரான சுப்புரத்தினத்தை சுப்புரத்தினதாசன் அப்படின்னு சொல்லி அவரோட பேரா வச்சுக்கிட்டாரு. அந்த பேரோட சுருக்கம் தான் என்னப்பா? சுரதா. சரிங்களா? ராஜகோபாலன், பாரதிதாசன், சுப்புரத்தினதாசன், சுரதா. இந்த நாலு பாயிண்ட் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா இதை வச்சு நீங்களே நம்மளே மேக் பண்ணி எழுதிக்கலாம். சரிங்களா? பாருங்க, அதே மாதிரி உவமை கவிஞர், இது ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உவமை கவிஞர் யாரு அப்படின்னா சுரதா. இது எப்பவுமே உங்களுக்கு யூஸ் ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நம்ம படிச்சோம் இல்லையா, இந்த பாடல் பகுதி எந்த நூல்ல இருந்து எழுதப்பட்டது அப்படின்னா தேன்மலை. தேன்மலை அப்படின்ற நூல்ல இருந்து இயற்கை எழில் அப்படின்ற பகுதியிலிருந்து இந்த பா இந்த இது வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த பாடல் கிளிக்கண்ணி என்னும் பா வகையை சேர்ந்தது. சரிங்களா? இப்ப நமக்கு காடு அப்படின்ற பாடலை, இது முதல் பாடலை கொடுத்து இப்ப இது எந்த வகையை என்ன பா வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கிளிக்கண்ணி. சரிங்களா? இப்ப நம்ம படிச்ச பாடல் எந்த பா வகையை சேர்ந்தது? கிளிக்கண்ணி. கிளிக்கண்ணின்னா என்னப்பா? பாருங்க, கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் இசை பாடல் வகை கிளிக்கண்ணி. சரிங்களா? இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, பாடல் பாடும்போது என்ன வந்துச்சு? குளிருதடி, அந்த மாதிரி ஒரு பெண் கூவுமடி அப்படின்னா ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சரியா? அப்போ அந்த ஒரு அழகிய ஒரு பொண்ணுகிட்ட சொல்றாங்க. அப்போ கிளிமொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் இசை பாடல் வகை கிளிக்கண்ணி எனப்படும். சரிங்களா? கிளிக்கண்ணினா என்ன அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாடல் வந்து கிளிக்கண்ணி வகையை சார்ந்தது. சரிங்களா? இப்ப இதுல நம்ம முக்கியமா இதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப பாருங்க, சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. இதை ஒரு தடவை பாத்து பார்த்துடலாம். ஈன்று அப்படின்னா தந்து, கொம்பு கிளை, அதிமதுரம் மிகுந்த சுவை, கழித்திட மகிழ்ந்திட நச்சரவம், விடமுள்ள பாம்பு, விடுதி தங்குமிடம். சரிங்களா? இதை நம்ம கொஞ்சம் பார்த்து படிச்சு வச்சுக்கோங்க, ஈஸியாக தான் இருக்கும். பாருங்க, அடுத்து பாடலின் பொருளை ஒரு தடவை பார்த்துடலாம். கார்த்திகை விளக்குகள் போல காடு முழுவதும் மலர்கள் மலர்ந்திருக்கும். அவற்றை காணும் கண்கள் குளிர்ச்சி பெறும். காடு பல வகையான பொருட்களை தரும், காய்கனிகளை தரும். எல்லாரும் எல்லாரும் கூடி மகிழ்ந்திட குளிர்ந்த நிழல் தரும். அங்கே வசிக்கும் குரங்குகள் மரங்குகளில் மரங்களில் உள்ள கனிகளை பறித்து உண்ணும்.
மரங்கள் வெயிலை மறைத்து நிழல் தரும். அடர்ந்த காடு வழி செல்வோருக்கு தழையாய் இருக்கும். சரிங்களா? இதெல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்தது தான், அதுதான் இதுல கொடுத்துருக்காங்க. பச்சை நிற மயில்கள் பச்சை நிறம் உடைய மயில்கள் நடனமாடும். பன்றிகள் காட்டில் உள்ள கிழங்குகளை தோண்டி உண்ணும். அதனை கண்டு நஞ்சினை உடைய பாம்புகள் கலக்கமடையும். நரி நரிக்கூட்டம் ஊளையிடும். மிகுந்த சுவையுடைய தலையை யானைகள் தின்றபடி புதிய நடை போடும். பூக்கள் பூத்து குலுங்கும். மரங்கள் குயில்கள் கூவும் மரங்களில் குயில்கள் கூவும். இயற்கை தங்குமிடமாகிய காட்டில் சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை போன்ற விலங்குகள் எங்கும் அலைந்து தெரியும். சரிங்களா? இந்த பாடலோட பொருளை நீங்க ஓவராலா ஞாபகம் வச்சுட்டா போதும். இதை வச்சு நம்ம வினாக்களுக்கு பதில் எழுதிடலாம். இங்க பாருங்கப்பா, எதுகை சொற்கள் மோனை சொற்கள் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, எதுகை. எதுகைன்னு அப்படின்னா என்ன பார்த்தோம்? இரண்டாவது எழுத்து ஒன்று போல் வந்தா அதை எதுகைன்னு சொல்லுவோம். சரிங்களா? இரண்டாவது எழுத்து ஒரு பாடல்லையோ ஒரு இதுல ஒன்று இரண்டாவது எழுத்து ஒரு ஒன்று போல வர சொற்களை எதுகை சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். அங்க பாருங்க, இதுல கார்த்திகை, பார்த்திட, இர், இது ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு. சரிங்களா? குரங்கு, மரங்கள், ரா ரா இதுல ஒரே மாதிரி இருக்கு. மோனை சொற்கள். மோனை அப்படின்னா முதல் எழுத்து ஒன்று வந்தா மோனைன்னு சொல்லுவோம். மூ மூ ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு இது ஈஸியா இருக்கும். முதல் எழுத்து ஒன்று போல வந்தா ரெண்டுமே மா வரிசை இல்லையா, அதனால முதல் எழுத்து ஒன்று போல வர்றது மோனை. அடுத்து இரண்டாம் எழுத்து எதுகை, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, கார்த்திகை காடெல்லாம், கா ரெண்டு ரெண்டுலையுமே ஒரே மாதிரி வந்திருக்கு. பார்த்திட பார்வை, பா ரெண்டுலையுமே ஒரே மாதிரி வந்திருக்கு. சரிங்களா? முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்திருக்கு. இயைபு பாருங்க, பொருள் கொடுக்கும் ஈன்றெடுக்கும், முடிகிறது பாருங்க ஒரே மாதிரி இருக்கு. நம்ம ரைமிங் வேர்ட்ஸ் சொல்லுவோம் இல்லப்பா, இங்கிலீஷ்ல ரைமிங் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். கடைசியில ஒண்ணு போல வரும், இல்ல முதல்ல ஒண்ணு போல வரும். சரிங்களா? அதை தான் இயைபுன்னு சொல்றோம். இயைபு சொற்கள் பாருங்க, பொருள் கொடுக்கும், ஈன்றெடுக்கும், குடியிருக்கும், கனி பறிக்கும். சரிங்களா? இங்கிலீஷ்ல ரைமிங் வேர்ட்ஸ் தான் நம்ம இயைபு சொற்கள் அப்படின்னு சொல்றோம். பார்த்துக்கோங்க. இதை நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதாவது முதல் எழுத்து ஒன்று போல் வந்த மோனை, மூ மூ இந்த மா மா வரிசையில வருது. இன்னொன்னுனா எதுகை தான். எதுகைனா இரண்டாம் எழுத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒண்ணு தெரிஞ்சா இன்னொன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது மாதிரி இயைபு அப்படின்றது கடைசியில இந்த மாதிரி ஒண்ணு போல முடியும். நம்ம இங்கிலீஷ்ல ரைமிங் வேர்ட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இருக்கும். பாருங்க, இப்ப பயிற்சிகளை பார்த்துருக்கலாம். பயிற்சிகளை பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வாழை கன்றை வாழை கன்றை என்ன செய்யும்? வழங்குமா, கொடுக்குமா, தந்தது அப்படின்றது ஈன்றெடு ஈன்றது அப்படின்றதான் சரியான வார்த்தை. வாழை கன்றை ஈன்றது.
காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது காடு பிளஸ் எல்லாம். காடெல்லாம் காடு பிளஸ் எல்லாம். கிழங்கு பிளஸ் எடுக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இளங்கெடுக்கும். கிழங்கு பிளஸ் எடுக்கும் கிழங்கெடுக்கும். Thank you children, have a nice day.